ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. 815 மில்லியன் ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த ஒரு பழமையான பாறைக்குள் இருந்த காற்றை விஞ்ஞானிகள் வெற்றிகரமாக பிரித்தெடுத்து பகுப்பாய்வு செய்திருக்காங்க. இது பூமியில் 815 மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய வளிமண்டலத்தை பற்றிய பல தகவல்களை தெரிந்து கொள்ள உதவும் என விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். மிகவும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட ஒரு செயல்முறையை பயன்படுத்தி ஒரு வெற்றிட அறையில் வைத்து அந்த பாறைக்குள் இருந்த வாயுக்களை வெளியிட்டு ஸ்பெக்ட்ரோமீட்டர்ல அதோட கலவையை துல்லியமா அளவிட்டு எடுத்திருக்காங்க. இந்த ஆய்வுல 800 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு oxigen அளவுகள் வளிமண்டலத்துல 10.3 முதல் 13.4% வரைக்கும் இருந்தது தெரிய வந்துள்ளது. இப்போதே நம்முடைய பூமியின் வளிமண்டலத்துல 20.9% oxigen உள்ளது. இந்த கண்டுபிடிப்பு பூமியில இருந்த வளிமண்டலம் அந்த காலத்துல உயிரினங்களுக்கு மிக சிக்கலான வாழ்க்கை முறையா அமைந்திருக்கலாம் என தெரிய வந்திருக்கு. அப்போது வளிமண்டலத்தில் இருந்த 13.4% oxigen அந்த காலத்துல விலங்குகள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு போதுமானதாக இருந்ததும் தெரிய வந்திருக்கு. இப்படி கண்டுபிடிக்கப்படக்கூடிய ஆரம்பகால மாதிரிகளை நாம் ஆய்வு செய்யும் பொழுது அந்த காலத்தில் வளிமண்டலம் எப்படி இருந்தது என்பதை நம்மால் உணர முடியும் என சொல்கிறார்கள் ஆய்வாளர்கள். இருந்தாலும் இந்த ஆய்வு அவ்வளவு துல்லியமானதாக இல்லை என்ற ஒரு எதிர்தரப்பு வாதமும் இருக்கிறது. இதை பற்றி வருங்காலத்தில் செய்யப்படக்கூடிய ஆய்வுகள் இன்னும் துல்லியமாக அந்த காலத்தில் வளிமண்டலம் எப்படி இருந்தது என்பது தெரிய வரும் என ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள்.